வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாருடைய கண்களும் மகாராஷ்டிரா அப்படின்னு சொன்ன மிகை இல்லை. ஏன்னா எத்தனை மாநிலத்தை தேர்தல் நடத்தினாலும் இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி, இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய மாநிலம், அதாவது வந்து எம்பி எண்ணிக்கையில். அப்படிப்பட்ட மகாராஷ்டிராவில் இருபத்தி நான்காம் தேதி பந்த் அப்படின்னு இன்னைக்கு இந்தியா கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. இது என்ன கலக்கம் அப்படின்னா, கொஞ்ச நாளில் தேர்தல் வர நேரத்தில் அரசு ஊழியர்கள்லேருந்து ஆட்டோ ஓட்டுநர்கள்லேருந்து வணிகர்கள் எல்லாரும் இதை போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது டோட்டலாக ஆஃப் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராங்கிறது ஒரு நாள் ஆஃப் ஆச்சுன்னா எத்தனை கோடி இழப்புங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பந்த் ஏன் அவசியம்? இன்னொன்று, இந்த பந்த் வழியாக இந்தியா கூட்டணி சாதிக்க போவது என்ன? சரியான நேரத்தில் ஆப்பு வச்சிருக்காரு உத்தவ் தாக்கரேன்னு சொல்லலாம். ஏன்னா வெங்காய பிரச்சனை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த லடுக்கி பெகன் திட்டம், அதில் நடந்த சில முறைகேடுகள், இந்த ரெண்டு விஷயம் வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு அங்கே பூதாகரமாக கிளப்பிட்டு இருக்கும்போது, இப்போ சமீபத்தில் மூணு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த ரெண்டு பாலியல் பிரச்சனை, அதை தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறை, இன்டர்நெட்டுக்கு இன்டர்நெட்லாம் இது வரைக்கும் இல்லை. இதை கண்டித்து மாநிலம் முழுக்க மகாராஷ்டிரா பந்த் அப்படின்னு இன்னைக்கு இந்தியா கூட்டணி அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா உத்தவ் தாக்கரேவே பந்த் பண்ணாலே மக்கள் வந்து அமைதியாயிருவாங்க, கடையெல்லாம் திறக்க மாட்டாங்க. ஆனால் இது பாலியல் பிரச்சனைங்கும் போது எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி ஆதரவு தராங்க. அரசு ஊழியர்கள்லாம் வேலைக்கு வரலைன்னா சம்பளம் முடிச்செல்லாம் என்ன வேணால் சொல்ல போகிறாங்க. சொன்னாலும் ஏன்னா கெஞ்சி கேட்டிருக்காரு பொழுது பண்ணாதீங்கன்னு. பட் அதெல்லாம் நான் நிற்காதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா வேகமாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இது பொலிட்டிக்கலாக இந்தியா கூட்டணிக்கு பெரிய ஒரு ஏற்றம், SHINDE அரசுக்கு ஒரு பெரிய தலைவலி. இதை வந்து SHINDE எப்படி சமாளிக்க போகிறாருன்னு தெரில. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அந்த வெங்காய விஷயத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்து ஷிண்டேக்கு ஒரு நெருக்கடியாக இருக்குது. இது எல்லாத்த பற்றியும் தான் இப்போ நம்ம பேச போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்ல மூணு விஷயங்கள் பிஜேபிக்கு சிக்கல். லடுக்கி பெகன். இந்த லடுக்கி பெகன் அப்படின்னு திட்டம் என்னென்னா, இந்தியில் லடுக்கி பெகன் அப்படின்னா பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறது. தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபா கொடுக்கும்போது ஆயிரம் ரூபா கொடுக்க முடியுமா, கஜானா காலி ஆயிரும் அப்படின்னு சொன்னவங்க இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம இன்னும் இயற்கையிலே கேள்வி எழும், என்னங்க மோடி வந்து இலவசம்லாம் கொடுக்கக்கூடாதுன்னாரு, இலவசத்தை ஊக்குவிக்கக்கூடாதுன்னாரு, கொடுக்குறாருன்னு கேட்டால் அது மோடி கொடுக்குறாருங்க, மோடி கொடுக்கலிங்க, மத்திய அரசாக கொடுக்குது எல்லாத்துக்கும் இல்லையே, SHINDE கொடுக்குறாருங்க. சரி, இப்போ மத்திய பிரதேசத்தில் கொடுத்தாரு, அது சௌகான் கொடுக்குறாருங்க. ஏங்க சௌகான் நீங்களும் ஒன்று தானோன்னா அதுக்கு பதில் இல்லை. ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் சௌகான் இதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஜெயிச்சிட்டார். அதே பாணியை கடைபிடிக்கணும். ஏன்னா கர்நாடகத்தில் இதே மாதிரி சொல்லி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு, தெலுங்கானாவில் இதே மாதிரி சொல்லி ரேவந்த் ரெட்டி ஆட்சிக்கு வந்துட்டார். அதனால் விட்ட இதை பிடிக்கணும்னா இப்போவே ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்னு லடுக்கி பெகன் திட்டத்தை சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார் ஏக்நாத் SHINDE.
சரி, இது நல்லா தான் போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சிக்கல் வந்தது. சின்ன சிக்கலில் பெரிய சிக்கல். முதல் தடவை அவங்க அக்கௌண்ட்டில் பணம் உள்ள போகுதுன்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தபோது ஒரு வீடியோ. என்ன வீடியோனா, எல்லா பெண்களையும் கூப்பிட்டு, ஒரு டிஸ்ட்ரிக்டில் எல்லா பெண்களையும் கூப்பிட்டு மூணு எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க. மா பணம் கொடுத்துட்டோம், ஓட்டு ஷிண்டேக்கு போடணும், இல்லாட்டா பணத்தை திருப்பி வாங்கிடுவோம் எலெக்ஷன் முடிஞ்ச உடனேன்னு. அந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆயிடுச்சு. பெண்களுக்கு பணம் கொடுத்து விட்டு பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு ஓட்டு போடலன்னா பணத்தை பிடுங்கிடுவேன்னு எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க. அந்த எம்எல்ஏக்களை இது வரைக்கும் கண்டிக்கவே இல்லை. அப்போ ஏன்னா கண்டிக்க முடியாது, ஏன்னா அவங்க மூணு பேர் ஷிண்டேட்டு இருக்காங்க. கண்டிச்சிங்கன்னா இருக்கிறதே ஷிண்டேக்கு மெஜாரிட்டி கம்மி போயிடும், அதனால் கண்டிக்க முடியாது. ஏற்கனவே அவரே தகுதி நீக்க இதில் தான் கேஸில் ஓடிட்டுருக்கு. அப்போ என்னாச்சு, லடுக்கி பெகன் திட்டம் ஆரம்பத்திலேயே மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், தொடங்கும் போதே கெட்ட பேர். இது வந்து SHINDE எதிர்பார்க்கல. பிஜேபிக்கு என்ன நெருக்கடினா, என்னங்க அது உன்னால் நான் கெட்டேன், தேவையில்லாம உங்கள் எம்எல்ஏக்கள் சொல்லிட்டாங்க, இப்போ எங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு அவங்க வேற போர்க்குடி. அஜித் பவார் ஒரு பக்கம், ஐயோ உன்னால தான் நாங்கள் கெட்டோம், ஒழுங்காக நான் சரத்பவார்ட்டே இருந்திருப்பேன் அவர் ஒரு. இப்போ மூணு பேரும் மூணு ஆங்கிளில் இருக்காங்க. ஏற்கனவே மூணு ஆங்கிள், இப்போ மூணு ஆங்கிள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டு நாளைக்கு ஒன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி கார் ஆக்சிடென்ட், அது எஃப்ஐஆர் சீக்கிரம் போடலன்னு அது ஒரு பிரச்சனை. இதுக்கு முன்னாடி SHINDE ஆதரவில் இருக்க ஒருத்தர் போய் வண்டியில் அடித்து அது ஒரு பிரச்சனை. இப்போ அந்த பாலியல் சின்ன பொண்ணுங்க பிரச்சனை. இதனால் லட்கி பகன் திட்டம் எங்களுக்கு வேண்டாம், பெண்களை பாதுகாப்போம் அப்படின்னு சுப்ரியா சுலே சொல்கிறாங்க. எப்படி சரத்பவாருக்கு பொண்ணை ப்ரமோட் பண்ண மாதிரி ஆகுது, பிரச்சனையில் தலையிட்ட மாதிரி ஆகுது. இன்றைக்கி ஆந்திரா இது நம்ம மகாராஷ்டிராவில் வந்து ஒரு பெரிய லீடராக பொண்ணை உயர்த்தியாச்சு, பெண்களான மேட்ரு அவங்க கிளம்பிட்டாங்க. இது வந்து பிஜேபியால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உத்தவ் தாக்கரே, சுப்ரியா சூலோ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து கலாட்டா. அப்போ இந்த லடுக்கி பகன் திட்டம் நீங்கள் பணம் கொடுத்தாலும் இனிமேல் யூஸ் ஆகாது. இந்த பிரச்சாரம் மக்கள்கிட்ட பொதுவாக எடுபட்டுருச்சு. ஏன்னா ஃபேஸ்புக் யூடியூப்லலாம் கதி கலங்குது, சேவ் லேடிஸ் அப்படின்னு போட்டு அது ஒரு பெரிய இது. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது வெங்காயம், வெங்காய டிமாண்ட் என்ன ஆகி போச்சுன்னா, நிறைய இடத்துல வெங்காயம் கிடைக்காம ஒரு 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 ஆறு மாதத்துக்கு முன்னாடி பெரிய தட்டுப்பாடு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சத்தாரா, அகமது நகர், பாராமதி, நாசிக்கு, பூனே இந்த இடத்துலலாம் ஒரே தட்டுப்பாடு. சரி, இந்த தட்டுப்பாடு வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஒழுங்காக ஒரு கிடங்கு அமைச்சிருக்கணும். ஒரு கிடங்கு அமைக்கிறது ரொம்ப நாள் கோரிக்கை. அதை அமைக்காமல் வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிருச்சு மத்திய அரசு, ஒன்றிய அரசு. என்ன நடந்தது? இப்போ அமோகமான விளைச்சல் இந்த போன மாதம் அந்த வெங்காயத்தை வெளியில் விற்க முடியல. இதனால் என்னாச்சுன்னா இந்தூரி, பாராமதி ஏகப்பட்ட இடத்துல வெங்காயம் தேங்கி போச்சு. விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டம். அவர்கள் எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும்னு இப்போ கேட்டுட்ருக்காரு. வெங்காயத்தால் ஏற்கனவே ஒரு ஆட்சியே சரிஞ்சதை நம்ம பார்த்துருக்கோம். டெல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெங்காய விலை ரொம்ப கடுமையாக ஏறி போச்சு.
அந்த வெங்காயம் இப்போ உங்களை பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஏன்னா நமக்கு தெரியும், நார்த் இந்தியாவிலலாம் வெங்காயம் நிறையா சாப்பிடுவாங்க. வெங்காய கிடங்கு அமைக்கவில்லை அப்படிங்கிற பெரிய போராட்டம் அங்கே போயிட்டுருக்கு. இது பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்ததுனால ஜன்சம்மன் யாத்திரை, அதாவது நம்ம அஜித் பவார் ஒரு யாத்திரை போகிறார், அது பேர் ஜன் சம்மன். அது எங்கே போகிறாரு? வடக்கு மகாராஷ்டிரா. ஏன்னா அங்கே தான் பிஜேபிக்கு கொஞ்சம் செல்வாக்கு, போனதில் கூட ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினாங்க. அந்த ஜன்சன்மானில் போயிட்டு விவசாயிகள்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு, ஏ தெரியாமல் பண்ணிட்டோம், இனிமேல் பண்ண மாட்டோன்னு. இவர் சொல்கிறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சரத்பவார் போயிட்டு இவங்கெல்லாம் வேஸ்ட்டு, எல்லாம் நம்மகிட்ட வாங்க நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இடுபொருளுக்கான விலையா நாங்கள் வந்து கவர்மெண்ட் வந்தால் பண்ணுறோன்னு சொல்லிட்டார். அதனால் இவர் பிரச்சாரம் எடுபடலை, விவசாயிகளே வரல. ஆளை செட் பண்ணாலும் விவசாயிகள் இல்லாதனால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல. கேட்டதுக்கு இல்லை இல்லை சரத்பவாருடைய நிலம் நிறையா இருக்குது அங்கே, அவர் எல்லா விவசாயிகளையும் மிரட்டி வச்சிருக்காருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அப்போ ஜன்சன்மன் யாத்திரை தோல்வி முடிஞ்சா கதை. அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கிய மந்திரி தீர்க்க தர்ஷன் அப்படின்னு அது ஒரு திட்டம். முக்கிய மந்திரி தீர்க்க தர்ஷன் திட்டம்னா வேற ஒன்றும் இல்லை, முதியோர்களுக்கு எல்லா கோயிலுக்கும் போய் சுற்றி பார்ப்பாங்க மானிய விலையில். சிலதுக்கு வந்து என்னென்னா மானிய விலையில் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது நீங்கள் பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிறத வந்து வெறும் பத்து ரூபாவில் அந்த அப்ளிகேஷன் மட்டும் வாங்கி ஃபில்லப் பண்ணணும், ரொம்ப கம்மி, காசே இல்லைங்கிற மாதிரி அர்த்தம். அந்த திட்டத்தில் அந்த திட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு பண்ணி ஓட்டு வாங்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு சிக்கல் என்ன, அதில் வந்து இந்த புத்த மதத்தை தழுவியவர்கள் ஒரு எட்டு பர்சன்ட் இருக்காங்க. அவர்கள் எங்களுக்கும் தாங்கன்னு போர்க்கொடி தூக்குறாங்க. முக்கிய மந்திரி தர்ஷன் திட்டமும் தோல்வி. சரி, என்னங்க இப்படியே போயிட்டு இருந்தால் அவர் என்னதான் நம்பிக்கைனா, முப்பது சதவீதம் மராத்தியர்கள் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இடஒதுக்கீடு பத்து சதவீதம் கொடுத்தாங்க. இப்போ கல்வி வேலைவாய்ப்பில் இட இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. சரி, அப்போனா நல்ல விஷயம் தானே கேட்கலாம். அதை கொடுத்துட்டு நலிந்த பிரிவினர் அப்படிங்கிற இடத்துல, அதாவது மராத்தியர்கள் நலிந்த பிரிவினர் இருக்காங்க மரா மராட்டியத்தில், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து சதவீதத்தை ரத்து பண்ணிட்டாங்க. கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துட்டாங்களேன்னு அது ஒரு பெரிய கோபம் அங்கே ஓடிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மராத்தியருடைய நெடுநாள் கோரிக்கை குர்மிஸ் அப்படிங்கிறத எங்களுக்கு எங்கள் எங்களை வந்து அந்த பேரில் அழைச்சி ஓபிசியில் சேருங்கன்னாங்க. இது வரைக்கும் சேர்க்க முடியல, கேஸ் போயிட்டுருக்குது. ஏற்கனவே லடுக்கி பகன் திட்டத்தில் மிரட்டி அது ஒரு பிரச்சனை. லடுக்கி பகன் கொண்டு வந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு பேப்பர்லாம் விளம்பரம் கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது, இந்த மாதம் கொடுக்கலான்னு விளம்பரம் படுத்திட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுங்க ப பிரச்சனை, பாலியல் பிரச்சனை, ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, லடுக்கி பகன் திட்டம் வேணான்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெண்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக ஏன்னா அவங்க கூட்ட கூட்டத்தை வந்து இந்தியா கூட்டணி திரட்டிடும்ல, ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தாசில்தார் ஆஃபீஸ் ஃபுல்லாக பெண்கள், லடுக்கி பகனே வேணாம், எங்களை முதல்ல காப்பாற்று. இது ஒரு இடத்துல பண்ணுறது மாநிலம் முழுக்க வந்து வீடியோ பார்க்குறாங்க. அதை வந்து எப்பயுமே எல்லா கட்சியும் மெட்டீரியல் ஆக்கும்ல, அந்த மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி இருபத்தி நாலாம் தேதி மகாராஷ்டிரா பந்துன்ட்டாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, பந்தை வந்து நீங்கள் தடுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட் வந்து அரசு ஊழியர்கிட்ட ஏங்க நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு வரணும்னு சொல்லலாம். நீங்கள் மற்ற பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் பொங்க மாட்டாங்க. என்றைக்குமே மக்களுடைய ஆதரவு இல்லாமல் போராட்டம் ஜெயிக்காதுங்க. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்களேன்.
ஒரு ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறக்கூடிய ரெண்டு பெண்கள், ரெண்டு சின்ன குழந்தைங்களுக்கு பாலியல் விஷயம்னா மக்கள் எவ்வளோ கொந்தளிப்பாக இருப்பாங்க. இந்த புதுச்சேரியில் என்னாச்சு? அந்த கொந்தளிப்புக்கு முன்னாடி நீங்கள் என்ன கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவீங்க? யார் வந்தாலும் அடித்து தூக்கிடுவாங்க. அதனால் பொதுமக்களுடைய போராட்டம், அதை ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருந்த போராட்டத்தை மாநிலம் முழுக்க பண்ணி இதை ஒரு விஷயமாக வச்சு இன்றைக்கி பந்த். அப்போ மகாராஷ்டிரா பந்துங்கும் போது மகாராஷ்டிரா மட்டும் இல்லைங்க, இந்தியாவே பார்க்கும். ஏன்னா இந்தியாவுடைய மிக் ஹாட்டான சிட்டி. நேற்றெல்லாம் ரயில் மறிக்க போயிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ரயில் ஓடாது, பஸ்ஸு ஓடாது, வணிக நிறுவனங்கள் எதுவும் இருக்காது, சினிமா தேட்டர் கினிமா தேட்டர் மார்க்கெட்டு கிர்க்கெட்டு எல்லாம் பந்த். முதல் நாளே எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்கன்ட்டாங்க. என்ன பண்ண போகிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. என்ன பண்ணுவீங்க? இப்போ என்னென்னா இதை செய் திணறாங்க. ஏன்னா வணிகர் சங்கத்தில் போய் பேசுறது, வணிகர் சங்கத்தில் மிரட்ட முடியுமா உங்களால்? ஏன்னா இப்போ மூணு ரெண்டு மூணு மாதத்தில் எலெக்ஷன் வருது. அதான் அங்கே வணிகர் சங்கத்தில் ஒருத்தர் பேசுகிறாரு, கவர்மெண்ட் சொன்னாலும் கேட்க முடியாதுங்க, இது வந்து உணர்வுபூர்வமான பிரச்சனை, இந்தியா கூட்டணி இருக்குதோ இல்லையா, நாங்கள் வந்து தார்மீக ரீதியில் ஆதரவு அளிக்கிறோம். அப்போ என்னென்னா ஒட்டுமொத்த கம்யூனிட்டியும் ஆதரவு, வணிகர் சங்கங்கள் ஆதரவு, அரசு ஊழியர் ஆதரவு, வேன் டாக்ஸி பைக்கு எல்லாம் ஓட்டுறதும் ஆதரவு, ஊபர் கீபர் எதுவும் நடக்காது. அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ பிஜேபி ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தை, ஷிண்டேனா பிஜேபி தானே ஆளக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்தியா கூட்டணி ஒரு பந்து பண்ணுது, ஒரு இன்ச்சு கூட எதுவும் நகரவில்லைங்கிற செய்தி வெளியில் வந்தால் சாமானிய மக்கள் விடுங்க, வெளி ஸ்டேட்டில் விடுங்க, அவங்க உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன வரும்? அவ்வளோதான்பா மோடி ஆட்சி, அவ்வளோதான்பா. என்றைக்குமேங்க மக்கள் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடிலாம் திங்க் பண்ண மாட்டாங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி யோசிப்பாங்க. இப்போ கொஞ்ச நாள் வரக்கூடிய செய்தி பாருங்கள், இவங்க லட்கி பெகன்கிற திட்டத்தை போட்டாலும் போட்டாங்க, தேவையில்லாமல் எம்எல்ஏக்கள் மிரட்டி அது ஒரு வீடியோ, இந்த பொண்ணுங்க மேட்ரு ஒரு வீடியோ, ஏற்கனவே நம்ம இது இது பேர் என்னது வெங்காய மேட்ரு, இப்படி எல்லாத்தையும் மேட்ரு கூட்டணி கீட்டணியும் தடுமாறிட்டு இருக்கும்போது எம்எல்ஏக்கள் நிற்கவே தயங்குறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், தானே மாவட்டத்தில் இந்த பிரச்சனை நடக்குது, அடித்து உடச்சிட்டாங்க. இப்போ அது வந்து ஒரு பிஜேபிக்கு சொந்தமான ஸ்கூலு, அங்கே எப்படி பிஜேபி ஜெயிக்கும்? ஏங்க எனக்கு ரொம்ப நாளாக இல்லைங்க, ரெண்டு மா மூணு மாதத்தில் எலெக்ஷனு. இது வந்து உடனேலாம் போகிற மாதிரி இந்த பந்த் வந்து, அதுவும் இதில் என்னென்னா பந்த் இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் எப்போ நடந்ததுன்னா நீங்கள் யோசிப்பீங்க, மகாராஷ்டிராவில் பந்த் எப்போ நடந்தது? நமக்கு தெரிஞ்ச மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. மூணு வருஷம் ஒரு நாள் அவங்களது அந்த இயல்பு வாழ்க்கையை ஸ்தம்பிச்சு வெளியில் யாரும் போகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் உட்காந்து என்ன பேசுவாங்க, என்னங்க இந்த மாதிரி பிரச்சனை ஆகிடுச்சு, எதனால் பிரச்சனை ஆகிடுச்சு, அந்த மாதிரி வச்சுக்க, இந்த கவர்மெண்ட் வரக்கூடாது. இது வந்து இதை வந்து மெட்டீரியல் ஆக்கிருச்சு இந்தியா கூட்டணி. இவ்வளோ வேகமாக அவங்க மெட்டீரியல் ஆக்க நினைக்கல. ஏன்னா இப்போ தான் நேற்று தான் கூட்டம் போட்டு உடனே அறிவிச்சிட்டாங்க. இது கண்டிப்பாக பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி. வரக்கூடிய தகவல் அப்படி தான் இருக்குது. நமக்கே பார்க்குறோம்ல, இப்போ இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்குது. ஒன்றும் இல்லைங்க, கள்ளச்சாராய விஷயம் நடக்குதுங்க, த நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. எலெக்ஷன் வந்து பொது எலெக்ஷன் வருது எங்கள் தமிழ்நாட்டில், ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கள்ளச்சாராய இஷ்யூ நடக்குது. அது தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்காது.
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம்னா கூட மறந்துடுவாங்க, இது மறக்க முடியாது. மற்றபடி இதை மெட்டீரியல் ஆக்கிறது இந்தியா கூட்டணியுடைய சாமர்த்தியம். என்னங்க இதில் போய் அரசியலான்னு கேட்டிங்கன்னா, அரசியல் இல்லாமல் அரசியல் கட்சி எதுக்கு? அதிகாரத்துக்கு தானே எல்லா போட்டியும். அரசியல் செய்யலைன்னா தான் வீட்டில் தான் தூங்க வேண்டியதுதான். இந்த காலத்தில் கால் ஆட்டிகிட்டு இருக்கணும்பாங்களா, அந்த மாதிரி தான். அதனால் எல்லாத்தையும் அரசியல் தான் பண்ணணும். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து சில அரசியல் பண்ணினா பல அரசியல் பண்ணால் நிற்க முடியாது. அதனால் இது வந்து பெரிய போ பெரிய சவாலாக தான் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.